அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி உங்களை தேடி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரன் பொதுவாகவே 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றப் போகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை வலுவுள்ளதாக மாற்றுவதால் பல நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை உறுதியாகவே தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது நல்ல செய்தி உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகளில் கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை இந்த தருணத்தில் ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் அள்ளி கொடுக்க போகிறார். பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் அமரும் போது புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்களும் நெருக்கடிகளும் நிச்சயமாக விலகும். நீங்களே வியக்கத்தக்க வகையில் பல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பல முன்னேற்றத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கைகூடுவதற்கான சிறப்பான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் பல்வேறு வகையான நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் நிச்சயமாக விலகுவதோடு மட்டுமல்லாது பல நன்மை நிறைந்த நல்ல செய்திகள் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை ராசியின் அதிபதியான சுக்கிரன் திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ரெட்டிப்பு நன்மை உண்டு. ஏனென்றால் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தில் ஏற்கனவே நிழல் கிரகமான ராகு வலம் வருவதோடு அங்கு வித்யாகாரகரான புதனும் வலம் வருகிறார். புத சுக்கிர யோகம் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சிக்கல்களும் சிரமங்களும் நிச்சயமாக விலகும். எதிர்பார்க்கிற வாய்ப்புகளை அற்புதமாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். ஏனென்றால் இந்த கிரகநிலைகளுடன் இணைந்து லாபஸ்தானத்தை பார்ப்பதால் இதுவரை உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காமல் மறுக்கப்பட்ட சூழலில் அந்த அங்கீகாரமானது உங்களை தேடி நிச்சயமாக வரப்போகிறது. பல்வேறு வகையில தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று பல நெருக்கடிகளுக்கு அதிகமாக ஆளான சூழலில் அந்த நெருக்கடிகள் அனைத்தும் இந்த தருணத்தில் மறைந்து முன்னேற்றமும் உங்களுக்கு பெயர் புகழ் கிடைக்கும் அற்புதமான வேளையாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்க போகிறார். இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. சில தருணங்களில் சில மாதங்களாகவே ஒரு மந்தமான சூழல் நிலவி வந்த சூழ்நிலையில் தற்போது அவற்றிற்கு நல்ல ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ராசியின் அதிபதியான சுக்கிரன். எனவே சரியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் இரட்டிப்பு மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மனித வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு செல்வ செழிப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, முன்னேற்ற வாய்ப்புகள் போன்ற அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது மிக வலுவாக அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கும் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் அமோகமான மாற்றமும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் தங்கு தடையின்றி சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நல்ல செய்தி நிச்சயம் நிறைவாக கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த ஐந்தாம் இடத்தில் ராகு மற்றும் புதனுடன் இணைந்திருப்பது மட்டுமல்லாது செவ்வாய் மற்றும் சூரியனும் அடுத்தடுத்து வலம் வரப்போகின்றன. எனவே பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை அமோகமான வாய்ப்பு நிறைந்தவையாக இந்த வேளையில் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. அதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் வலம் வருகிறார். ரோகஸ்தானத்தில் சனி இருப்பது அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்கிறது. ஆனால் முழுமையாக யோகஸ்தானத்திற்குரிய பலன்களை மார்ச் 29ஆம் தேதி முதல் வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதற்கு முன்னதாக பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் தான் சனி பகவானும் வலம் வருகிறாருங்க. எனவே ஐயமின்றி பல பணிகளை துணிச்சலுடனும் சிறப்பாகவும் செய்வதோடு மட்டுமல்லாது தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் பல கிரகநிலைகள் ஒன்றிணைந்து வலுப்படுத்துகின்றன. பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தை அந்த இடத்தை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் மிக வலுவாக வலம் வரக்கூடிய குரு பகவான் தனது பார்வையால் பார்க்க போகிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்ம ராசி 3 மற்றும் 5 ஆகிய இடங்களை தனது சுப பார்வையால் குரு பகவான் வலுப்படுத்துகிறார். குரு பகவானின் பார்வை மிக வலுவுள்ளதாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் முழுமையாகவே துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும் தருணமாக இந்த வேளையில் மாற்றிக் கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயம் கிடைக்க போகிறது. குரு ஒன்பதில் இருப்பது அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டுமல்லாது ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறார். குரு சுக்கிர மங்கள யோகம் கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு சுக்கிர யோகம் நிறைவாக இந்த வேளையில் கிடைக்க இருப்பதால் ரெட்டிப்பு நன்மையும் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்வில் தடையில்லாமல் சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு அமோகமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் இந்த வேலையை மாற்றிக் கொடுக்கிறார். துலாம் ராசிக்கார பெண்மணிகள் நீங்கள் என்ன நினைத்தாலும் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் அள்ளி கொடுக்கிறாருங்க. பெரும்பாலான சிக்கல்களும் நெருக்கடிகளும் முற்றிலுமாக விலகுவதோடு மட்டுமல்லாது பல வகையில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை இந்த தருணத்தில் துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் இந்த தருணத்தில் கைகூட போகிறது. பெண்மணிகள் எதிர்பார்த்தபடியே நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல சந்தர்ப்பங்கள் பெண்மணிகள் தங்களுடைய சொந்த காலில் நிற்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அருளால் நிறைவாக அமையக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்க போகிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நிச்சயமாக மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகளை உறுதி செய்யக்கூடிய வகையில் மிக பிரம்மாண்டமான கூட்டணிகளை கட்டமைப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய பயணங்களை விரைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. எவ்வளவு பெரிய நெருக்கடி, சிரமம் என்று சில நிகழ்வுகள் இருந்தாலும் அவற்றை முழுமையாக கலைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை ராசியின் அதிபதியான சுக்கிரன் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறார் துலாம் ராசிக்காரர்களுக்கு. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக உங்களுடைய தேவையும் உங்களுடைய எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் நல்ல செய்தி நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் மதியம் 2 மணி முடிவதற்குள் யாரேனும் ஒருவருடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். இரட்டிப்பு மகிழ்ச்சியும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தியும் உங்களை தேடி உறுதியாகவே வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன்.